Mithuna Rasi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலன்கள். வணக்கம் நண்பர்களே, நமது அன்பான மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் குரு பகவான் என்னென்ன நன்மைகளை அருளப்போகிறார் என்பதை விரிவாக பார்ப்போம். இந்த வருடம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல நன்மைகளும் சிறப்புகளும் காத்திருக்கின்றன. ஆனால் சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டிய அவசியமும் உண்டு. இப்போது அந்த விஷயங்களை பற்றி விரிவாக காணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புதிய ஆரம்பங்களுக்கான ஆண்டென்று சொல்லலாம். புது வருடத்தின் முதல் நாளே பலருக்கு ஒரு புதுமையான முயற்சிகளை செய்ய தூண்டிவிடும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு தொழில், பணம், குடும்பம், ஆரோக்கியம் போன்ற பல்வேறு துறைகளில் மறக்க முடியாத ஆண்டாகும். மிதுன ராசிக்காரர்கள் கடந்த சில ஆண்டுகளில் வேலை தொடர்பாக பல சவால்களை சந்தித்திருக்கலாம். பலருக்கு வேலை தொடர்பான அலைச்சல்கள், நிர்பந்தம் போன்ற விஷயங்கள் வந்திருக்கும். ஆனால் இனி கவலைப்பட வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தொழில்துறையில் மிகப்பெரிய வெற்றிகள் காத்திருக்கின்றன. குரு பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருந்ததால் உங்களுக்கான பணியில் சீரான நிலைத்தன்மை கிடைக்கும். அதே சமயம் மிதுன ராசிக்காரர்கள் தைரியமாக லோன் எடுத்து புதிய தொழில்களை ஆரம்பிக்கலாம். சிறிய கடையை வைத்திருந்தால் கூட அதை விரிவுபடுத்த தோன்றும். உங்கள் முயற்சிகளுக்கான முழு ஆதரவு இந்த ஆண்டு கிடைக்கும். அதனால் தொழிலில் புதிய மைற்கற்களை அடையலாம். இந்த ஆண்டு பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆனால் பணம் வந்தவுடனேயே அதனை செலவழித்து விடாமல் திட்டமிட்டு கொண்டு சேமிக்க வேண்டும். பணத்தை நீண்டகால சேமிப்புகளுக்காக பயன்படுத்துங்கள். பணம் சேர்வதற்கான முழு வாய்ப்புகளும் இந்த ஆண்டில் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவு நிலவுவதுடன் புதிய உறவுகள் உருவாகும். திருமண தடை ஏற்படு ஏற்பட்டிருந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் கைகூடி வரும். அதே போல குழந்தை வரம் எதிர்பார்த்தவர்களுக்கு குரு பகவானின் அருளால் இந்த ஆண்டில் மகிழ்ச்சியான செய்தி வரும். அனைத்து சுபகாரியங்களும் வீட்டில் விரைவாக நடப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். அதனால் குடும்ப உறவுகள் கூடுதல் நெருக்கமாக மாறும். மிதுன ராசிக்காரர்கள் அடுத்த ஆறு மாதங்களில் துபாய், மலேசியா போன்ற வெளிநாடுகளுக்கு செல்லும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. தொழிலிற்காக, கல்விக்காக அல்லது பணிக்காக நீங்கள் வெளிநாடு செல்ல வாய்ப்பு கிடைக்கலாம். வெளிநாட்டு தொடர்புகளால் உங்கள் வாழ்க்கையில் புதிய மேம்பாடுகளை அனுபவிக்க முடியும். மாமியாரின் உடல்நலம், அப்பாவின் உடல்நலம் ஆகியவற்றில் கவனம் செலுத்த வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் அல்லது தோல் தொடர்பான சவால்கள் ஏற்படக்கூடும். மூக்கு, தொண்டை, வாயை குறிக்கும் மூன்றாம் இடத்தில் கேது அமர்வதால் இடது காது தொடர்பான பிரச்சனைகளுக்கு விழிப்பு விழிப்புடன் இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் சிறிய மாற்றங்களுக்கு பேராதங்கம் கொள்ளாமல் மருத்துவரை அணுகுவது நல்லது.
ஆன்மீகத்தில் உங்களுக்கு மிகுந்த ஆர்வம் அதிகரிக்கும். சனி பகவானின் அருளால் நீங்கள் ஆன்மீக வழியில் முன்னேறுவதற்கான சாத்தியங்கள் அதிகமாக இருக்கும். பெருமாள் கோயிலில் பசுநெய் தானம் செய்வது நல்ல பல பலன்களை தரும். புதன்கிழமைகளில் உபவாசம் இருந்து பெருமாளை வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் வரும் சவால்களுக்கு தீர்வு கிடைக்கும். கல்வித்துறையில் மாணவர்கள் சிற சிறப்பாக செயல்பட முடியும். குரு பகவானின் திருஷ்டியால் புத்தி கூர்மை அதிகரிக்கும். இரவு நேரத்தில் படிப்பதன் மூலம் சிறந்த பலன்களை அடையலாம். குருவின் உபதேசங்களை கவனமாக கேட்டு செயல்பட வேண்டும். இது உங்கள் கல்வி பயணத்தை வெற்றிகரமாக மாற்றும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மிகவும் சிறப்பான ஆண்டாக அமையும். தொழில், குடும்பம், பொருளாதாரம், கல்வி என்று பல்வேறு துறைகளில் நல்ல முன்னேற்றத்தை இந்த ஆண்டு அடையலாம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு பிறகு உங்கள் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். நன்றி. இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.